திருச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களை சற்று அந்த செய்தியாளர்களை பார்க்கலாம் கிட்டத்தட்ட திருச்சி டிகிரி அந்த நேரத்தில் இப்போதைக்கு இரண்டாம் தேதி அன்றைக்கு எப்படி அந்த வெயில் தன்மை பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகம் நமக்கு என்ன அதுக்கு வாங்க சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்லுங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே வந்து இந்த கட்டணத்துக்கான நிர்ணயம் செய்கின்ற ஒரு ஆணையமே நம்ம வச்சிருக்கிறோம் ஒரு முன்னாள் நீதியரச தலைமையில் அதனால அந்த நீதியரசு தலைமையில் இருக்கிற அந்த கமிட்டி என்ன சொல்றதுன்னா நாங்கள் நிர்ணயிக்கிறத காட்டிலும் எந்த பள்ளிக்கூடமாகவும் தனியார் பள்ளிக்கூடம் அதிகமாக வாங்குகிறதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை தான் மீண்டும் நான் வலியுறுத்தினோம் சரிங்க தமிழகம் இருபத்தி ஆறு முக்கான்னு சொல்லியிருக்காங்க அது அவங்களோட எண்ணம் கட்சியை ஆரம்பிச்சிட்டார் எதோ சொல்லணுன்னு வரும் அதனால் அவர் சொல்கிறாங்க நான் பார்த்தேன் தேசிய கல்விக் கொள்கை மற்ற மாநிலத்திலலாம் வந்து சிறப்பாயிடுறதுக்காக தமிழ்நாடு தான் தனியாக இருக்குன்னு வந்து நியமிப்பு பெருமான சீக்கிரமாக சொல்லியிருக்காங்க பொதுவாக வந்து நமக்கான கொள்கைன்ற வரும்போது தேசிய கல்விக் கொள்கைங்கிறது வெறும் மொழி சார்ந்தது மட்டும் இல்லாமல் அதில் நிறையா இருக்குது பிள்ளைங்களை வந்து இடைநிற்றலே இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம பார்த்தீங்களா அந்த இடைநிற்றலை அதிகப்படுத்தக்கூடிய அந்த வேலையை தான் அவங்க செய்யப்போகிறார்கள் அந்த மாதிரி பிஞ்சு குழந்தைகள் கூட அந்த பயத்தை கொடுக்காத வண்ணம் ஒரு ஆர்டி ஆக்ட் அப்படிங்கிறத ஒன் டூ எயிட் வந்து ஆல் பாஸ் போயிட்டு நைன்த் டென்த்தில் நம்ம எவாலுவேஷன் ஆரம்பிக்கிறோம் ஆனால் இவங்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு எட்டில் வைக்கக்கூடிய மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட இடைநிற்றல் அதிகப்படுத்தும் என்கின்ற அந்த காரணமும் ஒரு ஒன் ஆஃப் த காரணம் அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய மாணவர்கள் நலன் சார்ந்து வஞ்சிக்கக்கூடிய பல சரத்துகள் எல்லாம் சேர்த்து தான் குறிப்பாக நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழி பிரச்சனையும் அவங்க வந்து தேவையில்லாமல் சொல்லுவாங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வந்து பல விதத்தில் இருமொழி கொள்கையில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நிறுவனம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சிஸ்டமாக நாங்கள் இருக்கோங்கிறோம் மும்மொழிக் கொள்கை வந்து ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம் ஆனால் அதை வந்து நீங்கள் பின்பற்றுன்னு சொல்வது வந்து ஏற்கத்தக்கதுல இருந்து வழக்குகள் வந்துருச்சுன்னா மிக விரைவாக கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அண்ட் பிடி டீச்சர் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேருக்கு நீங்கள் எப்படி காத்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் நீதிமன்ற தீர்ப்பாக காத்துட்டு இருக்கிறோம் வந்த உடனடியாக கண்டிப்பாக நிரப்படும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க